Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஈகை திருநாள் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். மனநலம், உடல் நலம், தொழில் வளமும் பெற்று நிம்மதியாக சந்தோஷமாக குடும்பத்தோடு நல்ல உறவுகளோடு சேர்ந்து பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறேன். நானும் மனதார வாழ்த்துகிறேன். மதம் எதுவாக இருந்தாலும் மனம் பொதுவாக இருக்கட்டும். மழை, வெயில், இரவு, பகல், வானம், பூமி, இப்படி நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கும் பிரபஞ்சமே நமக்கு பொதுவாக இருந்து எதுவாக இருந்தாலும் நீதி நெறி தவறாமல் நீ வாழ்ந்தால் உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று ஒவ்வொரு தருணத்திலும் உணர்த்தி கொண்டிருக்கும் போது நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.